நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி நாளை ஓய்வூதிய மாற்றம் பென்ஷனர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன, இந்த அறிவிப்பின் அடிப்படையில் எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிபவர்கள், எந்தெந்த அரசு ஊழியர்கள், எந்தெந்த பென்ஷனர்கள் பயன்பெற முடியும், எந்தெந்த அரசு ஊழியர்கள் என்னென்ன பணிகளை செய்து முடிக்க வேண்டும், இதற்கான வாய்ப்புகள் என்ன, என்ன சலுகைகளை பெறுவதற்கு இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படி டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறைகளில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், பென்ஷனர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் மாற்ற அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றிக்கொள்ள ஒருமுறை அவகாசம் வழங்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்களுக்கு கடைசி மாத சம்பளத்தில் ஐம்பது சதவிகிதம் ஓய்வூதியமாக வழங்கப்பட்டு வந்தது. இதற்கு மாற்றாக கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேசிய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த ஓய்வூதியமானது எதிர்காலத்தில் பணியாளர்கள் தேர்ந்தெடுக்கும் முதலீட்டு திட்டத்தின் வருமானத்தை பொறுத்து இருக்கும் என்பதால் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஓய்வூதியம் வரும் என் என்று உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்பட்டது. மேலும் ஓய்வூதியம் பணவீக்கத்துடன் இணைக்கப்படாததால் தொழிற்சங்கங்கள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. இதைத் தொடர்ந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்தின்படி குறைந்தது இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு ஓய்வு வயதிற்கு முன்பாக பெற்ற பனிரெண்டு மாத அடிப்படை சம்பளத்தின் சராசரியில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. அதே நேரத்தில் இத்திட்டம் அமல்படுத்தப்பட்ட முதல் மூன்று மாதங்களில் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மத்திய அரசு ஊழியர்கள் மட்டுமே ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்தனர். இந்த நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றிக்கொள்ளும் விதமாக ஒருமுறை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்த செய்தது. இத்திட்டத்தின்படி குறைந்தது இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு ஓய்வு வயதிற்கு முன்பாகவே பெற்ற பன்னிரண்டு மாத அடிப்படை சம்பளத்தின் சராசரியில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது.
அதே நேரம் வந்து இந்த திட்டம் அமல்படுத்தப்படுவதன் மூலம் மூன்று மாதங்களில் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மத்திய அரசு ஊழியர்கள் மட்டுமே ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்தனர் என்றும், இந்த நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றிக்கொள்ளும் விதமாக ஒரு முறை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் எனவும் மத்திய அரசு அறிவித்திருக்கு. இந்த அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.